எந்த மாதிரியான வாழ்க்கையை நீங்க எதிர்பார்த்து கல்யாணம் பண்ணீங்க?
நாங்கள் காலேஜில் தான் மீட் பண்ணி லவ் பண்ணி மேரேஜ் பண்ணிக்கிட்டோம். கல்யாணம் ஆகி ஃபோர் இயர்ஸ் ஆச்சு சார். எங்களுக்கு ஒரு டூ இயர் பேபி இருக்கா. நாங்கள் லவ் பண்ணும்போதே பிளான் பண்ணது நம்ம வந்து கல்யாணம் ஆனோடனே சொந்த வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்ற மாதிரி தான் பிளான் பண்ணோம். அவங்க என்ன பட்ஜெட்ல பிளான் போட்டாங்கன்னா ஒரு தேர்ட்டி ஃபைவ் லேக்ஸ்ல பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி பார்த்தாங்க. பட் நான் என்ன சொன்னேன், வேணாம், நமக்கு நாளைக்கு குழந்தைங்க பிறக்கும், ஒரு ரெண்டு குழந்தைங்க கண்டிப்பா இருக்கும். ஸோ நம்ம நல்லா நல்ல ஹைஃபையான பட்ஜெட்ல பார்க்கலாம், டியூப்ளெக்ஸ் மாடல்ல பார்க்கலாம்னு சொல்லி நான் தான் ஆசைப்பட்டு போனோம். நாங்கள் வீடு எனக்கு வந்து சிக்ஸ்டி லேக்ஸ்ல பார்க்கணும் அப்படின்ற மாதிரி.
அதுக்கு எவ்வளவு பட்ஜெட் வச்சிருந்தீங்க? சிக்ஸ்டி லேக்ஸ்ல. ஆ,
அதே மாதிரி தான் என்னோட ஆசைக்கு இது பண்ணி அவர் வாங்கிட்டாரு. என்ன மந்த்லி மந்த்லி அவருக்கு அந்த டியூ கட்டும்போது மட்டும் ரொம்ப பிரச்சனை ஆயிடும்.
எவ்வளோ வருஷம் இஎம்ஐ போட்டிருக்கீங்க?
Twenty five years sir.
எவ்வளோ இஎம்ஐ போகுது மாசம்?
எங்களுக்கு ஃபார்ட்டி லேக்ஸ் போகுது சார் இஎம்ஐ மட்டும்.
மாசம் ஃபார்ட்டி லேக்ஸ் போதா?
சாரி, ஃபார்ட்டி தௌசண்ட் போகுது சார்.
இதயமே வெடிச்சிரும் போல இருக்கு. நாற்பது லட்ச ரூபா மாசம்.
நான் வந்து இன்னும் நிறைய ரிஸ்க் எடுக்கலாம் ரிஸ்க் எடுக்கலாம் தான் சொல்லுவேன் அவர்கிட்ட.
இல்ல, அந்த ரிஸ்க் என்னெல்லாம் எடுக்கலாம்னு உங்களுக்கு ஒரு லிஸ்ட் வச்சிருப்பீங்க இல்லையா? ஒரு வீடு வாங்கியாச்சு, அடுத்து என்ன மாதிரியான ஒரு பிளானிங் இருக்கு உங்களுக்கு?
நெக்ஸ்ட் கார் வாங்கணும். பாப்பா இப்போ டூ இயர்ஸ் ஆச்சு. குழந்தை வந்து ஏஜ் அட்டன் பண்றதுக்குள்ள டுவெண்ட்டி பவுனாச்சு சேர்த்து வைக்கணும். அதுக்கு நாங்கள் ஐடி கம்பெனில தான் ஒர்க் பண்றோம். பட் அந்த சேலரி எங்களுக்கு பத்தாது. நான் வந்து இன்னும் சைட்ல ஏதாவது பிஸ்னஸ் பண்ணலாம், சாட்டர்டே சண்டே ஃப்ரீ தானே, நீங்க ஏதாவது ஒர்க் போங்க, அந்த மாதிரி நான் உங்களை போட்டு ப்ரெஷர் பண்ணிட்டே இருப்பேன். ஏன்னா நம்ம சீக்கிரம் செட்டில் ஆகணும்னா ப்ரெஷர் இந்த வயசுல நம்மளுக்கு ஏஜ் இருக்கும்போது நம்ம ப்ரெஷர் பண்ணி நம்ம ஒர்க் பண்ணி அதை செட்டில் பண்ணிட்டாதான் நம்மளுக்கு கொஞ்சம் ஏஜ் ஆகும்போது அது ரிலாக்ஸாக நம்ம அதை என்ஜாய் பண்ண முடியும். இதனாலே எங்க ரெண்டு பேத்துக்குள்ள கொஞ்சம் ஃபைட்டும் வரும். வீட்லயும் சங்கடப்படுவாங்க, ஏன் இப்படி பண்ற, டார்ச்சர் பண்றேன்ற மாதிரி பேசுவாங்க.
இவ்வளோ பேசுகிறாங்களே, அவங்களுக்கு அந்த இஎம்ஐ டேட் என்னன்னு தெரியுமான்னு கேளுங்க. போன மாதம் எலக்ட்ரிசிட்டி பில் வீட்டுக்கு எவ்வளோ வந்ததுன்னு தெரியுமான்னு கேளுங்க அவங்களுக்கு.
எனக்கு அதெல்லாம் தெரியாது. உங்க கூட நான் ஒர்க் வரேன், நான் உங்களுக்கு கொடுத்துட்றேன், நீங்க அதெல்லாம் ஹேண்டில் பண்ணிக்கிறீங்க.
இவங்க வந்து வீடு வாங்கலான்னு சொல்லி சொன்னாங்க. என்னோட இது பட்ஜெட்டுக்கு ஏற்றபடி நான் ஒரு தேர்ட்டி டு தேர்ட்டி ஃபைவ் லேக்ஸ்க்கு வாங்கலான்னு சொல்லிட்டு நான் எங்கள் அம்மா கிட்ட பேசிட்டு நாங்கள் வந்து ஒரு பிளான் பண்ணி வச்சிருந்தோம். ஆனால் இவங்க எப்படி பட்ஜெட் போட்டாங்கன்னா, ரொம்ப டியூப்ளெக்ஸ் ஹவுஸாக வாங்கணும், வீட்டுக்குள்ளேயே ஸ்டெப்ஸ் இருக்கணும். ஸோ இவங்க பட்ஜெட் பார்த்தா நான் போட்ட தேர்ட்டி ஃபைவ் விட டபுள் மடங்கு ஆயிடுச்சு. தேர்ட்டி ஃபைவ் இப்போ செவன்ட்டி ஆயிடுச்சு. மந்த்லி சேலரியை விட இப்போ இஎம்ஐ வந்துட்டு எனக்கு ரொம்ப கஷ்டமாக போயிடுச்சு எனக்கு.